ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்கள் வாழ்வில் முன்னேற மாற்ற வேண்டிய பழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலுமே வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஆசையோடு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நிறைய வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தடையாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு சில பழக்க வழக்கங்கள் கூட நமக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு தடையாக இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டாலே போதும், நம்மளோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம் நம்ம முன்னேறதுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காலையிலே வந்து சீக்கிரமாக எழுறது. நிறைய பேர்கிட்ட வந்து இந்த பழக்கம் வந்து இருக்கலாம், சில பேர்கிட்ட வந்து இல்லாமலும் இருக்கலாம். நிறைய பேர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பழகியிருப்பாங்க. சின்ன வயசுலேயே ஸ்கூல் படிக்கிறப்போவே வந்துட்டு பார்த்தோன்னா காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு படிக்கக்கூடிய ஹேபிட் உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து அது வந்து சாதாரண விஷயந்தான். ஆனால் சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் சீக்கிரம் எழுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு மாதிரி வந்து இருக்கும். சில பேர் வந்து பார்த்தோன்னா கண்ணு முழிச்சு வந்து நைட்டு வரைக்கும் படிப்பாங்க. ஆனால் காலையில் சீக்கிரம் எழுறதுங்கிறது வந்து அவங்களால முடியாது. அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களா இருக்கும். இந்த மாதிரி நமக்குன்னு ஹேபிட் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து மாற்றிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம மாற்றினோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டம் முன்னேறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அது காலையில் சீக்கிரம் எழுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கையில். ஏன்னா காலையில் நம்ம சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நான் வந்து நிறைய வீடியோவில் நம்மளோட வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு பாருங்கள், அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து காலையில் சீக்கிரம் எழுறதை மட்டும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. காலையில் சீக்கிரம் எழுந்தீங்க அப்படின்னாலே அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலையில் எந்திரிச்சு நீங்கள் வந்து ப்ரேயர் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். காலையில் சில பேருக்கு வந்து ப்ரேயர் பண்ணுற பழக்கம் வந்து இருக்கும் இல்லையா? நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ப்ரேயர் மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது உங்களோட மனசு வந்து இன்னுமே ரிலாக்ஸாக இருக்கும். அதே மாதிரி வந்து காலையில் எந்திரிச்சதுமே வந்து என்ன விஷயம் பண்ணலாம் அப்படின்னா, ப்ரேயர் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது, இல்லை நம்ம லைஃப்பில் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களை ஒரு டைரியிலேயோ இல்லை நோட்லேயோ வந்து நோட் பண்ணலாம். இல்லை நமக்கு வந்து டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்களை கூட வந்து நம்ம நோட்டு இல்லை டைரியில் வந்து எழுதி வைக்கலாம். சில பேர் வந்து டைரி எழுதுவாங்க இல்லையா கண்டினியூஸாக, அந்த மாதிரி எழுதுகிறவங்களா இருந்தாலும் கூட ஓகே. அந்த மாதிரி வந்து காலையிலே வந்து நம்ம எழுதுறது இல்லை படிக்கிறது இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்று செய்யும்போது நம்ம மனசு இன்னும் ரிலாக்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு கோல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கோலை நோக்கி போகிறதுக்கு இது ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் வந்து சீக்கிரம் எந்திரிச்சு நீங்கள் என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து அதை சொல்லி வந்து ப்ரேயர் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அந்த லெவலை நம்ம சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்.
ரெண்டாவதாக நம்ம மாற்றக்கூடிய பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கான வேலை, அதாவது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை இருக்கும் பார்த்திங்களா, அந்த வேலையை கரெக்ட் டைமுக்குள்ளே முடிக்கிறது, பர்ஃபெக்டாக வந்து செஞ்சு முடிக்கிறது. இப்போ நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா நமக்கான வேலைகள் வீட்டில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த வேலைகளை வந்து கரெக்ட் டைமுக்குள்ளே முடிச்சிடணும். அது வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான டைம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த வேலை அப்படின்னு எடுத்துட்டோன்னா இதை வந்து இத்தனை மணிக்குள்ளே முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நம்ம வந்து ஒரு டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அந்த டைமுக்குள்ளே அதை நம்ம வந்து முடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இதே நீங்கள் ஒர்க் போகிறவங்களா இருக்கீங்க, படிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான டைமை வந்து நீங்களே வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி வந்து போட்டு வச்சுட்டு இந்த டைமுக்குள்ளே நம்ம இந்த வேலையை வந்து முடிச்சிடணும், இந்த டைமுக்குள்ளே நம்ம படித்து முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே நம்ம வந்து ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம இந்த பழக்கத்தை மாற்றுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். மூணாவதாக வந்து மாற்ற வேண்டிய பழக்கம் என்னென்னு பார்த்தோன்னா தாழ்வு மனப்பான்மை. சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா மைண்டுக்குள்ளே வந்து நம்மளால் முடியாது எதுவுமே, நம்ம வந்து அந்த விஷயத்துக்கு வந்து தகுதியானவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே நம்மளை நாமளே வந்து தாழ்த்திட்டு அந்த மாதிரி வந்து இருப்போம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் வந்து நிறைய பேர் இந்த விஷயத்தில் வந்து வீக்காக தான் இருப்போம். ஏன்னா ஜென்ஸ்லாம் வந்து வெளியில் போயிட்டு வருவாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய பேரை பார்க்குறதுனால நிறைய பேர்கிட்ட பேசுகிறதுனால வந்துட்டு எந்த வித ப்ராப்ளமும் வந்து இருக்காது. பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரி அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால கூட நமக்குள்ளே நம் நம்ம மேலேயே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து இருக்கும். நம்மளால் வந்து எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நம்மளை நாம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி வந்து தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த பழக்கத்தை வந்து கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். நம்மளால் வந்து எந்த விஷயமும் முடியாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லை, நம்மளை வந்து ரொம்ப வந்து குறைச்சி நாமளே வந்து நினச்சிப்போம் நிறைய நேரங்களில். சாதாரணமாக ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த ட்ரெஸ் வந்து நமக்கு நல்லா இருக்காது, நமக்கு சூட் ஆகாது, இது நம்ம போட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து நிறைய விஷயங்களில் நம்மளை நாமளே வந்து தாழ்த்திப்போம். இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களில் நம்மளை நாம் வந்து தாழ்த்திக்கிற மாதிரி வந்து நினப்போம். அந்த ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து மாற்றிக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கம்பேர் பண்ணுறது. கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து யாரோடையாவது நம்ம வந்து கம்பேர் பண்ணிப்போம். அடுத்தவங்கள பற்றி பேசுகிறத விட நம்மளை நம்ம வந்து வேற ஒருத்தவங்க கூட கம்பேர் பண்ணி பார்த்துப்போம். நிறைய நேரங்களில் இந்த தப்பை வந்து நம்ம செய்வோம். கண்டிப்பாக வந்து யாராவது ஒருத்தரோட கம்பேர் பண்ணி இந்த மாதிரி அவங்களால எல்லாம் முடியுது, நம்மளால் முடியல, அவங்க எப்படிலாம் இருக்காங்க, நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து நம்ம ஒருத்தரோட வந்து நம்மளை வந்து கம்பேர் பண்ணி நம்மளே நினச்சி வந்து கவலைப்பட்டுட்ருப்போம். இந்த தப்பை வந்து கண்டிப்பாக செய்யாதீங்க. இதுவும் நம்ம வாழ்க்கையில் மாற்றக்கூடிய ஒரு பெரிய பழக்கம் தான். ஏன்னா அந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நம்மளால் முன்னேறவே முடியாது. கடைசி வரைக்கும் நம்ம வந்து அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணியே நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருவோம். கண்டிப்பாக அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறதுங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாத ஒரு பழக்கம். அந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக மாற்றிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லார்கிட்டேயும் வந்து நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணுவோம் இல்லையா, அந்த பாராட்டு அப்படிங்கிறத வந்து எதிர்பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினச்சே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுறப்பவும் கூட நமக்கு வந்துட்டு என்ன ஆகும்னா, நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிரும். ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்துட்டு பாராட்ட எதிர்பார்த்துட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறப்போ நம்மளோட தன்மையை வந்து நம்ம இழந்துடுவோம். அதாவது நீங்கள் நீங்களாக இருக்கிறது வந்து மறந்துடுவீங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக அது பண்ணணும், இவங்களுக்காக இது பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்ருப்போமே தவிர நமக்கான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ மாட்டோம். அந்த மாதிரி வந்து நம்மளை நாமளே மறந்துட்டு அடுத்தவங்களுக்காக வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை தான் அதில் வந்து இருக்கும். அவங்களுக்காகவே ஒன்று ஒன்று வந்து பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா அவங்கக்கிட்ட நல்லா பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்க நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கும்போது நம்மளை நாம் வந்து பெருசாக வந்து கவனிக்க மாட்டோம். அதாவது நம்மளோட எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து அதில் மட்டுமே தான் இருக்குமே தவிர நம்மளோட வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல வந்து இருக்காது. அதனால் கண்டிப்பாக பார்த்தோன்னா நம்ம யார்கிட்டேயும் வந்து நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக எதையுமே வந்து செய்ய வேண்டாம். நாம் நாமளாக இருந்தாலே போதும். நம்மளோட விஷயங்கள், நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட கேரக்டர் பிடிச்சிது அப்படின்னா அவங்களா வந்து பேசுவாங்க. நம்மளோட கேரக்டரோட அவங்க கேரக்டர் செட் ஆச்சு அப்படின்னா நம்ம கூட வந்து க்ளோஸாக பேசுவாங்க. அதுவே வந்து போதும். அந்த மாதிரி பேசுகிறப்போ அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்புன்னு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து பண்ணலாம். நாம் வந்து நாமளாக வந்து நம்மளோட தன்மையை இழந்துட்டு அவங்களுக்காக வந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணணும், அவங்கக்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், அவங்கக்கிட்ட பாராட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த விஷயமும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, முடிஞ்சு போன விஷயத்தை நினச்சி வந்து பேசி பேசி கவலைப்படுறது, அதை நினச்சி வந்து கவலைப்படுறது. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நம்மளோட கடந்த காலத்தில் நடந்த கஷ்டமான விஷயங்களை, சோகமான விஷயங்களை நினச்சி வந்து கவலைப்பட்டுட்டே இருப்போம். அந்த மாதிரி கவலைப்பட்டு வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. அதை வந்து நினச்சி நினச்சி உட்காந்து கவலைப்பட்டு அழுது அதுக்காக புலம்பிலாம் எதுவுமே ஆக போகிறதில்ல. அதனால் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான விஷயங்கள், சோகமான விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறதுக்கான வழியை தான் நம்ம யோசிக்கணும். கண்டிப்பாக அந்த கடந்த கால விஷயங்களை நினச்சி வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. அதனால் வந்துட்டு ஏதாவது வந்து மாறப்போகுதா? எதுவுமே வந்து கிடையாது. அதனால் கடந்த கால விஷயங்களெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டு நம்மளோட வாழ்க்கையை அடுத்து நோக்கி அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணணும். நிறைய பேரோட லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாறி இருக்கும். கடந்த காலம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த நிகழ்காலம் பார்த்தோன்னா டோட்டலாக வந்து மாறி இருக்கும். அதில் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே அவங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதுலேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கான அடையாளத்தை வந்து நம்ம உருவாக்க முடியும். நமக்கான அடையாளத்தை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம இந்த உலகத்தில் சாதனையாளர் தானே.
உங்களோட அடையாளம் என்ன அப்படிங்கிறத மற்றவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட சாதனை வந்து மற்றவங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனாலே வந்துட்டு உங்களுக்கும் வந்து வாழ்க்கையில் ஒரு லெவலுக்கு போன மாதிரி ஒரு திருப்தியும் வந்து இருக்கும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து செஞ்சிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டு உங்களுக்கான அடையாளத்தை நோக்கி முன்னேறதுக்கான வழியை வந்து யோசிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி நகர்வீங்க. இந்த வீடியோ பெண்களாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.